ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான கதையோடு தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முப்பதினாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் ஒன்று தான். ஏன் இதை அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாமே என்றைக்குமே நான் இல்லை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நடு வழியில் இரவு நேரத்தில் ஒரு கார் ஒன்று நின்றுட்டுருக்கு. அந்த காரில் ஒரு பெண் வந்து தன்னுடைய காரோட வீலை மாற்ற முடியாமல், மெர்சிடிசி காரோட வீலை மாற்ற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து ஒரு வழிப்போக்கர் மாதிரி ஒருத்தர் வர்றாரு. வந்த உடனே அவரை பார்த்த உடனே இந்த அம்மா வந்து பயந்து ஒதுங்குறாங்க. ஒதுங்கும் போது அந்த அம்மா கிட்ட அவர் கேட்குறாரு, உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா பயப்படுறதுனால அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அந்த அம்மா அந்த மாதிரி என்னோட வண்டியோட டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர், நீங்கள் காருக்குள்ளே போய் உட்காருங்க, ஏன்னா அந்த டயத்தில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது, நீங்கள் காருக்குள்ளே உட்காருங்க, நான் முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஸ்டெப்னி எல்லாம் கழட்டுறாரு. அவரெல்லாம் முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஸ்டெப்னியை மாற்றி அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்றாரு. அந்த அம்மா கூப்பிட்டோன்னே அந்த அம்மா பார்த்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவர்கிட்ட வந்துட்டு நன்றி சொல்லிட்டு எவ்வளோ வேணும்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்துட்டு மெக்கானிக் இல்லை, எனக்கு டயர் மாற்றுறதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த பக்கெட்டு வரும்பொழுது நீங்கள் கஷ்டப்பட்டதுனால உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கும்போது, ஆனால் அவர் எவ்வளோ கேட்டிருந்தாலும் அந்த அம்மா கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா அதோட சுச்சுவேஷனோட சூழ்நிலைகள் அப்படி, நடு இரவு அந்த மாதிரி நேரமாக இருந்ததுனால அந்த அம்மாவுக்கு எவ்வளோ, இந்த அம்மா கிட்ட எவ்வளோ கேட்டிருந்தாலும் அவர் அந்த அம்மா கொடுத்துருக்கோம். ஆனால் அவர் என்ன சொன்னார், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வாங்கிக்கங்கும் போது, சரிம்மா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் யாருக்காவது உதவி செய்யணும்னா என்னோட பேர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு தான் ஒரு ஆம்ஸ்ட்ராங், ஆ நீங்கள் என் பேரை நினச்சிக்கிட்டு உதவி செய்யறேன்னா உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போகிறாங்க. இவங்க போகும்பொழுது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் நின்று சாப்பிட்றதுக்காண்டி சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகும்போது அங்கே ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பரிமாறுறாங்க. பரிமாறும் பொழுது அவங்க அவங்க பரிமாறி முடிச்சதுக்கப்புறம் அந்த அம்மா இந்த அம்மா கிட்ட வந்துட்டு நூறு டாலரை கையில் கொடுத்துட்டு சாப்பிட்டதுக்கான பில்லை கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த அம்மா வந்துட்டு பில்லை பேமெண்ட் எடுத்துட்டு மிச்ச பில்லை பேமெண்ட் எடுத்துட்டு வரும் பொழுது அந்த அம்மா வெளியே போய் காரில் ஏறி போகிறத பார்த்த உடனே, ஐயோ உங்கள் பேலன்ஸ் கொடுக்காம வாங்காமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க டேபிளுக்கு வரும் பொழுது ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி நானூறு டாலரை வச்சுட்டு, இது உங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் உங்களோட தேவைக்காக வேண்டி இதை வச்சிருக்கிறேன், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகும், இன்கேஸ் நீங்கள் யாருக்காவது கொடுக்கணும் உதவி செய்யணும்னா அந்த சங்கிலி தொடர் மாதிரி நீங்கள் என்னுடைய இதை வச்சு சொல்லுங்க, நான் கொடுத்த மாதிரி யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க, நானூறு டாலர் கொடுத்துருக்காங்கன்னும் போது அவர் சொல்லியிருக்காரு, அடுத்த மாதம் நம்மளுடைய உன்னுடைய பிரசவ நேரத்துக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, என்கிட்ட காசு இல்லையே அப்படிங்கும்போது இவங்க இந்த மாதிரி நானூறு டாலர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லும்போது, இப்போ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் மனசார ஒருத்தவங்களுக்கு உதவி செய்தால் இறைவன் உங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் கண்டிப்பாக இறைவன் உதவி செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஸ்டோரி. கண்டிப்பாக இந்த ஸ்டோரி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. அந்த நல்லது நாலு பேரை வாழ வைக்கும். ஏன்னா யாருக்கும் நீங்கள் நல்லது செஞ்சதுனால தான் இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.